அன்புக்குரியவர்களே, இறைவேண்டல் நூறு தொடரில் இன்று மன்றாட்டு. நாம் நம்முடைய ஜெப வாழ்வில் ஐந்து கூறுகளை இணைத்து கொள்ள வேண்டும். ஆராதனை, இறை புகழ்ச்சி, மன்னிப்பு, மன்றாட்டு, அர்ப்பணம். இதில் மன்றாட்டு என்பது நம் அனைவருக்கும் அறிமுகமான ஒன்று, எல்லாருக்கும் பிடித்தமான ஒன்று. எல்லாரும் அடிக்கடி நாம் மன்றாடுகிறோம். மன்றாட வேண்டும் என்பது கடவுளுடைய விருப்பம் கூட. இயேசுவே கூறினார், கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். ஆகவே கடவுளிடம் நாம் கேட்க வேண்டும், நாம் மன்றாட வேண்டும். யோவான் நற்செய்தி பதினைந்து பதினாறில் நாம் வாசிக்கின்றோம். இயேசு கூறுகிறார், நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு கொடுப்பார். இது ஒரு வாக்குறுதி. ஆகவே என் பெயரால், இயேசுவின் பெயரால் கேட்பதையெல்லாம் தந்தை நமக்கு தருவார். எனவே நாம் கேட்க வேண்டும், மன்றாட வேண்டும். ஆனால் அந்த மன்றாட்டிலும் ஒரு படிமுறை இருக்கிறது. நாம் என்ன மன்றாடுகிறோம், எதற்காக மன்றாடுகிறோம்? இயேசு கூறினார், அனைத்திற்கு மேலாக இறையாட்சியை தேடுங்கள், அப்போது மற்ற அனைத்தும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும். எனவே நாம் நம்முடைய உணவு, உடை, உறைவிடம் போன்ற மண்ணக தேவைகளை மன்றாடுவதோடு விண்ணக கொடைகளுக்காக நாம் மன்றாட வேண்டும். ஆண்டவரே, தூய ஆவியாரை தாரும், அமைதி, மகிழ்ச்சி, அன்பு என்னும் கொடைகளை தாரும், இறை அச்சம், இறை நம்பிக்கை, இறை புகழ்ச்சி என்னும் கொடைகளை தாரும் என்று விண்ணக கொடைகளுக்காக மன்றாட வேண்டும். இது ஒன்று. இரண்டாவதாக பிறருக்காக நாம் மன்றாட வேண்டும். அதைத்தான் நாம் பரிந்துரை மன்றாட்டு என்று சொல்கிறோம். இந்த உலகில் துன்புறுகின்ற, துன்பத்தில் உழல்கின்ற மக்கள் எண்ணில் அடங்காதவர்கள் இருக்கிறார்கள். நோயாளர்கள், தனிமையில் வாடுபவர்கள், உறவின்றி தவிப்பவர்கள், சிறையிலே வாடுபவர்கள், குடும்பத்தை விட்டு வெளிநாடுகளில் வெளியிடங்களில் வாழ்பவர்கள் என்று எத்தனையோ பேர் நம்முடைய வேண்டுதல்களுக்காக, மன்றாட்டுகளுக்காக காத்திருக்கிறார்கள். அவர்களுக்காக நாம் மன்றாட வேண்டும். இறந்தோருக்காகவும் நாம் மன்றாட வேண்டும். இதுவே பரிந்துரை மன்றாட்டு என்று சொல்லப்படுகிறது. பரிந்துரை மன்றாட்டு என்பது மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். யாரெல்லாம் பிறருக்காக மன்றாடுகிறார்களோ அவர்களுக்கு கடவுள் நிறைவான கைமாறை வழங்குவார். எனவே நாம் நம்முடைய தேவைகளுக்காக மன்றாடுவதோடு விண்ணக கொடைகளுக்காகவும் மன்றாட வேண்டும். பிறருடைய தேவைகளுக்காகவும் பரிந்து மன்றாடுவோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.